நான் AAN Natural Healing Centerலேருந்து பேசுகிறேன். லாஸ்ட்டு பதிவில் வந்து நம்ம வந்து பஞ்சபூத தத்துவத்தை பற்றி பார்த்தோம். அந்த தத்துவத்தை பற்றி கூறுறப்ப நம்ம வந்து 5 பூதங்களை பற்றியும் ஒவ்வொரு பூதத்திலையும் எப்படி வந்து நம்மளுடைய 12 ராஜ உறுப்புகள் பொருந்துகின்றன என்பதை பற்றி பார்த்தோம். அதே போல் ஒரு பூதத்தில் 2 ராஜ உறுப்புகள், ஒரு ராஜ உறுப்பு இன்னாகவும் ஒரு ராஜ உறுப்பு யாங்காகவும் இருக்கிறது என்பதை பற்றி பார்த்தோம். அப்படி பார்க்கும்போது நாம் யின் யாங் தத்துவத்தை பற்றி பேசணும். ஸோ அதன் தொடர்ச்சியே இந்த யின் யாங் தத்துவம். இந்த யின் யாங் தத்துவம் பதிவில் நம் யின் யாங் என்றால் என்ன, யின் யாங் எப்படி செயல்படுகின்றது, யின் யாங்கின் தோற்றம் மற்றும் வரலாறு, யின் யாங் பண்புகள், உடலின் செயல்பாட்டில் இதனுடைய பங்கு, யின் யாங் சமநிலை, மருத்துவத்தில் யின் யாங் பயன்பாடு. ஸோ இதை வந்து இந்த பதிவில் பார்ப்போம். வாங்க பதிவிற்கு செல்வோம். ஸோ யின் யாங் தத்துவம்னா என்ன? அதாவது சீன மரபு வழி மருத்துவத்தில் ட்ரெடிஷ்னல் சைனீஸ் மெடிசன், அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மனித உடல், இயற்கை, காலநிலைகள், உணர்வுகள், உறுப்புகள், நோய்கள் இவை அனைத்துமே யின் யாங் தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுகின்றன சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன? இன்னா என்ன? இன்னுன்னா குளிர்ச்சி, அமைதி, இருள், ஓய்வு, ஊட்டச்சத்து. யாங்னா வெப்பம், செயல், ஒளி, இயக்கம், செயல்பாடு. இப்படி வந்து ஒரு சிம்பிளாக நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு இப்படி எடுத்துக்கலாம். ஒரு இன்னுன்னா சேமிப்பு, ஓய்வு, யாங்னா செயல்பாடு, ரைட், இயக்கம். இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டா யின் யாங் வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ என்னென்னா குளிர்ச்சி, யாங்குன்னா வெப்பம். அதாவது இன்னுங்கிறத வந்து தப்பமாகவும் யாங்குங்கிறத வெப்பமாகவும் கருதுனோம்னு வச்சுங்க. ஸோ தட்ப வெப்பம், அதாவது நம்ம வந்து அண்டத்திலையும் பிண்டத்தையும் அண்டமும் பிண்டமும் ஒப்பீட்டில் வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா? அதாவது நம்ம பிண்டத்தில் உடலில் ஏற்படும் தட்ப வெப்ப மாறுபாடே நோய்ங்கிறோம். ஓகே, ஸோ அப்போ வந்து இந்த தட்பம் வெப்பங்கிறது வந்து யின் யாங் தத்துவத்தின் அடிப்படையில் வருகிறது. ஸோ இப்போ நீங்கள் இந்த ரைட் சைடு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்த ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு பொம்மை இருக்குது இல்லையா? இதுதான் யின் யாங் ரெப்ரசன்ட் பண்ணும் ஒரு குறியீடு. இந்த குறியீடில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்த குறியீடே ரவுண்டாக இருக்குது பாருங்க. ரவுண்டாக இருக்கிறது வந்து உலகம். இந்த உலகமே யின் யாங் தத்துவத்தின் அடிப்படையில் இயங்குகின்றது என்பதை காட்டுவதற்காக தான் இந்த ரெப்ரசன்டேஷன் பண்ணியிருக்காங்க. இது உள்ளே வந்து ஒன்று வந்து கருப்பாகவும் ஒன்று வந்து வெள்ளையாகவும் இருக்கிறது. கருப்பாக இருக்கிறது வந்து இன், குளிர்ச்சி. ஓகே, வெள்ளையாக இருக்கிறது வந்து யாங், வெப்பம். ஸோ இந்த கருப்பாக இருக்கிறதுலையும் ஒரு வெள்ளையாக ஒரு சின்னதாக போட்டிருக்காங்க. அதாவது ஒரு இன்னிலையும் ஒரு யாங் இருக்கும் என்பதை காட்டுகிறது. அதே மாதிரி ஒரு வெள்ளையாக இருக்கிறதுல வந்து ஒரு கருப்பாக இருக்கிறது இல்லையா, அது வந்து ஒரு யாங்குலேயும் ஒரு யின் இருக்கிறது என்பதை காட்டுவதற்காக தான். இப்போ வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதாவது ஒரு இன்னிலையும் ஒரு யாங் இருக்கிறது, யாங்குலேயும் இன் இருக்கிறது. ஓகே, ரெண்டும் சம அளவு இருக்குது பாருங்கள், சமநிலையில் இருக்குது. ஸோ இப்படி இருந்தால் நம்மளுக்கு வந்து அண்டத்துலேயும் சரி பிண்டத்துலேயும் சரி வண்டி வந்து ஒழுங்காக போகுதுன்னு அர்த்தம். ஓகே, இதில் ஏதாவது மாறுபாடு இருந்ததுன்னு வச்சுங்க, ஸோ பிண்டத்தில் வந்து நோய், அண்டத்தில் வந்து நீங்கள் அங்கே குளறுபடிகள் நடைபெறும். ரைட். ஸோ இதை வந்து இப்படி டிஃபனேஷன் பண்ணோம். ஒன்றுக்கொன்று இணையான, ஒன்றுக்குள் ஒன்று கலந்த, ஒன்றை விட்டு ஒன்றை பிரிக்க முடியாத இரு வேறுபட்ட சக்திகள். ஸோ பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கொன்று இணையானது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 50-50 நீங்கள் பார்க்கலாம், சமநிலையில் இருக்குது. ஒன்றுக்குள் ஒன்று கலந்த. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த எஸ் கர்வு மாதிரி போட்டிருக்காங்க இல்லையா, அதாவது ஒன்றுக்குள் ஒன்று கலந்த, ஒன்றை விட்டு ஒன்றை பிரிக்க முடியாத இரு வேறுபட்ட சக்திகள். ஸோ இரு வேறுபட்ட சக்திகள், ஆனால் இது வந்து ஒன்றுக்கொன்று எதிராக செயல்படும். ஓகே, ஸோ அதுதான் வந்து வேறுபட்ட சக்திகள்னு பேர். ஓகே, ஸோ இதுதான் வந்து யின்-யாங் தத்துவம். யின்-யாங் தத்துவம்னா ஒன்றும் கிடையாது, ஒன்றுக்கொன்று இணையான, ஒன்றுக்குள் ஒன்று கலந்த, ஒன்றை விட்டு ஒன்றை பிரிக்க முடியாத இரு வேறுபட்ட சக்திகள் எதிராக செயல்படும். ஓகே, ஒன்றுக்கொன்று எதிராக செயல்படும். ஓகே, ஸோ யின்-யாங் எப்படி வேலை செயல்படுகின்றது? இப்போ இது வந்து எதிர்மறை ஜோடிகள், ஹாட் கோல்டு, ரெஸ்ட் ஆக்டிவிட்டி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒன்றை ஒன்று பிரியாதது, ஒன்றில்லாமல் இன்னொன்று இயங்காது, ஒன்றை ஒன்று கட்டுப்படுத்தும். ஓகே, ஸோ இதுதான் வந்து எவ்வாறு வேலை செய்கிறது, எப்படி செயல்படுகிறது. அதுக்கப்புறம் வந்து நம்ம வரலாறை பார்ப்போம். அதாவது என்னென்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், பழங்காலத்தில் என்னென்னா சீனர்கள் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப பகலாக இருக்கிறப்ப சுறுசுறுப்பாகவும் இரவாக இருக்கிறப்ப சோர்வாகவும் இருந்ததுனால் அவங்க வந்து யோசிச்சிருக்காங்க, என்னது இது வந்து பகலுங்கிறது வந்து அண்டத்தில் வந்து பகல் இரவு இல்லையா, அதே மாதிரி நம்ம பிண்டத்துலேயும் பகலாக இருக்கிறப்ப சுறுசுறுப்பாக இருக்கும், இரவாக இருக்கிறப்ப சோர்வாக இருக்கும், ஓய்வு தேவைப்படுகிறது. அப்படி அந்த கான்செப்டில் யோசித்து பார்த்தது தான் யின் யாங் தத்துவம்னு. ஓகே, தட்ப வெப்பம், ஓகே, தத்துவம் கொள்கைன்னு கூட சொல்லலாம். இது வந்து நம்ம வந்து ஐ சிங்ன்ற புக்கில் வந்து ஃபஸ்ட்டு கிமு 700 வந்து இந்த நூலில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து Tsou Yenன்ற ஒரு சைனா பர்சன் வந்து இதை வந்து ஒரு முறையாக இந்த கொள்கையை வந்து முறைப்படுத்தியிருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து இந்த யின் யாங் தத்துவம் தான் டிசிஎம்மின் அடித்தளமே. ஓகே, ஸோ நம்ம வந்து TCM traditional Chinese medicine acupressure acupuncture சொல்கிறோம் இல்லையா, அதனுடைய அடித்தளமே யின் யாங் தத்துவம் தான். ஓகே, ஸோ யின் யாங் தத்துவத்தின் அடிப்படையில் தான் ஒருத்தருக்கு டயக்னைஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து ட்ரீட்மெண்ட்டு போகும். ஓகே, ஸோ இதுதான் இந்த யின் யாங் தத்துவத்தின் ஒரு சம்மரி. ஓகே, அடுத்தது வந்து நம்ம வந்து இன்னில் வந்து என்னென்ன வரும், யாங்கில் என்னென்ன வரும்னு பார்ப்போம். அதாவது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இன்னுங்கிறது வந்து குளிர்தன்மை, பெண் தன்மை, யாங்குன்னா ஆண் தன்மை. இன்னில் வந்து அமைதி, மந்தம், செயல் வேகம், குளிர்ச்சி, வெப்பம், இருள், நிழல், ஒளி, சூரியன். இந்த தண்ணீர், ரத்தம், ஊட்டச்சத்து எல்லாமே இன்னில் வந்துடும். ஓகே, யாங்கில் வந்து இயக்கம், மாற்றம் வரும். உடலின் முன்புறம், அதாவது நம்மளுடைய ஃப்ரண்ட் பாடி இருக்கு இல்லையா, அது வந்து இன்னு. யாங்குங்கிறது வந்து உடலின் பின்புறம் வந்து யாங். ஓகே, இரவு, நிலவு அதெல்லாம் குளிர் தன்மையில் இருக்கிறதுனால இன் கேட்டகரியில் வரும். யாங்கில் வந்து பகல், சூரிய ஒளி வரும். இதையே வந்து இதை வந்து இன்னொரு வேறு விதமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இன் வடிவத்தை உருவாக்கும், யாங் வந்து சக்தியை உருவாக்கும், இன் வந்து சேமிக்கும். நான் சொன்னேன் இல்லையா, இன் வந்து சேமிக்கும், இன்னுன்னா ஓய்வு, சேமிப்பு, யாங்குன்னா செயல்பாடு, ரைட், இயக்கம், பொருள்தன்மை கொண்டது, பொருளற்றது, சக்தித்தன்மை. இன்னுங்கிறது வந்து பொருள், யாங்குங்கிறது வந்து எரிசக்தி, எனர்ஜி. இது வந்து சுருங்கும் ஒடுக்கும் இன், அண்ட் யாங் வந்து விரிவடைதல், பரவல் எல்லாம் பண்ணோம். இதில் முக்கியமானது என்னென்னா, இன்னுங்கிறது வந்து கீழே இறங்கும் இயக்கம், யாங்குங்கிறது மேலே எழும் இயக்கம். ஓகே, ஸோ கீழே இறங்கும் இயக்கம், மேலே எழும் இயக்கம். இப்போ இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, வாட்டரை வந்து இன்னில் பொறுத்துறோம், யாங்கில் வந்து ஃபயரை பொறுத்துறோம். இப்போ வாட்டரை வந்து இன்னில் பொறுத்துறதுனால இப்போ பார்த்தீங்கன்னா நீரை எங்கே விட்டாலும் அது கீழே தான் போகும். யாங் இது நெருப்பை நீங்கள் எரிச்சிங்கன்னு வச்சுங்க, அது மேலே நோக்கி தான் எரியும். ஸோ அதுதான் கீழே இறங்கும் இயக்கம், மேலே எழும் இயக்கம். இந்த நீர் மற்றும் நெருப்பை நீங்கள் பொறுத்துனீங்கன்னா இன் யாங்கில் வந்து இதெல்லாம் வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டு டயக்னோஸ்டிக் பண்ணுறதுல இந்த யின் யாங் தத்துவத்தின் அடிப்படையில் ஒரு அண்டத்தில், அதாவது அண்டத்தில் எப்படி நடக்குதோ அதே மாதிரி பிண்டம் நமது உடம்பில் வந்து என்ன விதமான பிரச்சனைகள் வருகிறது என்பதை வந்து இந்த யின் யாங் தத்துவத்தின் அடிப்படையில் நம்மளால் டயக்னோஸ்டிக் பண்ண முடியும். ஓகே, ஸோ அதுக்கு தான் வந்து இது வந்து ஜஸ்ட்டு டேபிள் மாதிரி பார்க்காம கொஞ்சம் ஆழ்ந்து உள்நோக்கினால் நம்ம இது வந்து நம்மளுக்கு வந்து நம்மளுடைய உடம்பில் ஏற்படும் நோயை இது யின் யாங் தத்துவத்தின் அடிப்படையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதனால் இந்த ப்ராப்ளம் வருதுன்னு உங்களால் உணர முடியும். ஓகே, ஸோ அடுத்தது வந்து உடலின் செயல்பாட்டின் யின் யாங். அதாவது சீன மருத்துவம் என்னென்னா உடலை முழுமையாக பின்வருமாறு பிரிக்கிறது யின் யாங் அடிப்படையில். ஸோ இன்னாக கருதப்படுவது பார்த்தீங்கன்னு வச்சுங்க, உடல் அமைப்பு, அதாவது போன்ஸு, ஆர்கான், ஸ்ட்ரக்சர், ரத்தம், உடல் திரவங்கள், இதெல்லாம் வந்து இன்னில் வரும். ரத்தம், உடல் திரவங்கள் இன்னில் வரும். இரவு நேர செயல்பாடுகள், இன்னுங்கிறது இரவுங்கிறதுனால இரவு நேர செயல்பாடுகள் மற்றும் தசைகள் தளர்ச்சி. அதாவது இப்போ வந்து நைட்டு பார்த்தீங்கன்னாலே நம்மளுடைய பாடியெல்லாம் ஒரு டயர்ட், தளர்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? தசைகள் தளர்ச்சி, உடலின் உள்ளக பகுதி இன்டர்னல். ஸோ அது வந்து இன்னில் வந்து கன்சிடர் பண்ணுறாங்க. யாங்கில் வந்து என்ன கன்சிடர் பண்ணுறாங்கன்னா உடல் செயல்பாடுகள். அதாவது இன்னுன்னா சேமிப்புன்னு பார்த்தோம், அதே மாதிரி யாங்குங்கிறது வந்து உடல் செயல்பாடுகள், டைஜஷன், மூமெண்ட், வெப்பம், பகல் செயல்பாடு, இரத்த ஓட்டம். இங்கே பாருங்க, இதில் வந்து ரத்தம், உடல் திரவங்கள் இன்னில் வருது. ஆனால் இரத்த ஓட்டம் இது வந்து செயல்பாடு, அது வந்து நம்ம யாங்கில் வந்து ஒப்பிடுறாங்க. ஓகே, மெட்டபாலிசம்னா ஒன்றும் கிடையாது, வளர்ச்சிதை மாற்றம். அதுக்கப்புறம் வந்து உடலின் வெளிப்புறம், ஓகே, உடலின் எக்ஸ்டர்னல் திங்ஸ் வந்து யாங்காக கருதப்படுகிறது. ஓகே, ஸோ யாங்காக கருதப்படுகிறது. இப்போ நம்ம போன வாட்டி பார்த்தப்ப பஞ்சபூதத்தில் வந்து 12 ராஜ உறுப்புகளை பார்த்தோம். நான் வந்து இங்கே வந்து யின் யாங் தத்துவத்தோட வந்து நம்ம உடம்பில் உள்ள உறுப்புகளையும் பேரலாக கொண்டு வரேன். எதுக்குன்னா அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து யின் யாங் தத்துவம், நம்மளுடைய உடம்பில் உள்ள யின் ஆர்கான் எது, யாங் ஆர்கான் எதுன்னு நம்மளுக்கு ஞாபகம் வச்சுக்க முடியும். ஸோ இப்போ நம்ம உடம்புல 12 ராஜ உறுப்புகள் நான் சொல்லியிருந்தேன். இதில் வந்து நீங்கள் இந்த டேபிளில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இன் ஆர்கான், யாங் ஆர்கான், இதயம், சிறுகுடல், ரைட். அதுக்கப்புறம் பெரிகார்டியம், ட்ரிபிள் வார்மரும்பாங்க, அதை வந்து மூவெப்ப மண்டலம் தமிழில். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து இந்த சர்க்கிளில் வந்து நீங்கள் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு ஆக்கச்சுற்றுலேயே நான் இப்போ அந்த இதில் போகிறதுனால உங்களுக்கு ஈஸியாக பிடிக்கும். இது நாலும் சேர்ந்து நெருப்பு பூதம், ரைட். அதுக்கப்புறம் வந்து மண்ணீரல், வயிறு, மண்ணீரலுங்கிறது வந்து yin organ, yang organ வயிறு. அதுக்கப்புறம் வந்து இது வந்து மண்பூதம், ஓகே. அதுக்கப்புறம் காற்று பூதம், காற்று பூதத்தில் வந்து நுரையீரல், யின் ஆர்கான், யாங் ஆர்கான் வந்து பெரிய குடல், பெருங்குடல்னா பெருங்குடல், okay, large intestine, okay. So அதுக்கப்புறம் வந்து நீர்பூதம், நீர்பூதத்தில் இருக்கிற இன் ஆர்கான் சிறுநீரகம் அண்ட் யாங் ஆர்கான் சிறுநீர் பை. அதுக்கப்புறம் வந்து மரத்தில் வந்து இன் ஆர்கான் கல்லீரல், யாங் ஆர்கான் பித்தப்பை. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இதில் வந்து கனமான உறுப்பு எல்லாமே வந்து இன்னில் வரும். ஓகே, கனமானதுன்னு சொல்லலாம். ஓகே, இந்த யாங் ஆர்கானில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பைப்பு, இது பை மாதிரி உள்ளது, ரைட். வயிறு ஒரு பை, பெருங்குடல் எல்லாமே வந்து ஒரு சிறுநீர் பை, பித்தப்பை, சிறுங்குடல். சிறுங்குடல் கூட ஒரு ஹாலோ டியூப் மாதிரி தானே. ஓகே, இதில் வந்து மூ வெப்பமண்டலங்கிறது வந்து நான் அன்றைக்கே எக்ஸ்பிளைன் பண்ணேன். So it is upper warmer, middle warmer, lower வார்மர்னு சொல்லி நம்மளுடைய பாடி டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணிக்கிறது. ஸோ இந்த 12 ராஜ உறுப்புகள் இருக்கு இல்லையா, இதையே இன் ஆர்கான் யாங் ஆர்கான் தான். ஸோ இந்த யின் யாங் தத்துவத்தின் அடிப்படையில் தான் இது கூட இயங்குகிறது. அதாவது அண்டத்தில் எப்படி யின் யாங் தத்துவத்தில் இயங்குகிறதோ அதே மாதிரி பிண்டமும் யின் யாங் தத்துவத்திலே அடிப்படையிலே இயங்குகிறது. அதனால தான் ஒரு நோய் ஒரு ஆர்கானில் ஒரு பூதத்தில் ஒரு நோய் உருவாகும் போது அது யின் யாங் தத்துவத்தின் அடிப்படையில் நம்ம டைஜஷன் இது டயக்னோஸ்டிக் பண்ணி அதை வந்து நம்ம வந்து க்யூர் பண்ணலாம். ஓகே, ஸோ அடுத்து வந்து யின் யாங் சமநிலை கெட்டால் என்ன நடக்கும்? அதாவது TCM படி, இது ட்ரெடிஷ்னல் சைனீஸ் மெடிசன் படி இதை வந்து 4 இதாக பிரிக்கிறாங்க. ஓகே, ஸோ 4 இதாக பிரிக்கிறாங்க. அதாவது இன் அதிகம். இன் அதிகம்னா என்னென்னா இன் எக்ஸஸ். ஓகே, இன் எக்ஸஸாக இருக்கிறப்ப அதாவது ஒரு குளிர்த்தன்மை அதிகமாக இருக்கும் இல்லையா, அப்போ வந்து சோம்பல் அதிகமாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மழை காலத்தில் வந்து குளிர்த்தன்மை அதிகமாக இருந்தால் சோம்பல் வருது பார்த்தீங்களா. அதே மாதிரி தான் இன் பாடியில் வந்து இன் அதிகமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, உடல் குளிர், சோர்வு, குளிர்வலி, வெண்மையான தோல் இதெல்லாம் உருவாகும். அதுக்கப்புறம் வந்து யாங் அதிகம். யாங் அதிகம்னா யாங் எக்ஸஸ், ரைட்? இது வந்து TCM terminology, yang excess, yang எக்ஸஸ்ன்னு சொல்லி. ஓகே, ஸோ உடல் வெப்பம், காய்ச்சல், சிவந்த முகம், கோபம், சீற்றம், தொண்டை எரிச்சல் இதெல்லாம் சொல்கிறோம். இப்போ வந்து யாங் எக்ஸஸாக இருந்தால் கோபம் அதிகமாக வரும். ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான இம்பேலன்ஸ், சமநிலை குலைவுனால வர்ற இதை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணுறாங்க. இன் குறைவுனா எம்டி ஹீட்டு, கை கால் மார்பு உள்ளே மட்டும் வெப்பம், இரவில் வியர்வை, வாயு உலர்வு, தூக்கமின்மை, ரைட்? இன் குறைவு. அதுக்கப்புறம் யாங் குறைவில் வந்து குளிர் உணவு, சோர்வு, செரிமான மந்தம், உடல் சக்தி. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இன் அதிகமாக இருந்ததுன்னா இன் யாங் தத்துவம்னா என்ன? இன் அதிகமாக இருந்தால் யாங் வந்து குறைவாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சிம்டம்ஸு கிராஸில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, உடல் குளிர், சோர்வு, குளிர், வெண்மையான தோல், ஸோ குளிர் உணவு, so almost it is matching, right? So அதுதான் பேலன்ஸ். ஸோ இன் அதிகமாக இருந்தால் யாங்கு குறைவாக இருக்கும். யாங்கு குறைவானதுனால தான் இன் ரைஸ் ஆகுது. ஓகே, ஸோ அதுதான் கான்செப்ட். பாடியில் வந்து யாங்கு குறைவாக இருந்தால் இன் இது யாங்கு குறைவாக இருந்தால் இன் ரைஸ் ஆகும். அதேமாரி வந்து ஆப்போசிட்டில் வேலை செய்யும். ஓகே, ஸோ அதனால தான் வந்து எதிர் எதிர் சக்திகள்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா. ஸோ ஒன்றை ஒன் இந்த நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒன்றுக்குள் ஒன்று ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒன்றுக்கொன்று இணையான, ஒன்றுக்குள் ஒன்று கலந்த, ஒன்றை விட்டு ஒன்றை பிரிக்க முடியாத இரு வேறுபட்ட சக்திகள் எதிர்விதமாக செயல்படும். ஓகே, ஒரு சைக்கிள் பெடல் இருக்குன்னு இதை ஒரு எக்ஸாம்பிள் கூட சொல்லலாம். ஒரு சைக்கிள் பெடல் இருக்குன்னு வச்சுங்க, ஒன்று மேலே போகும், ஒன்று கீழே போகும். அடுத்தது இது மேலே வரும், இது கீழே போகும். ஸோ ரெண்டும் அப்படி போகிறப்ப தான் வந்து ஒரு சைக்கிள் வந்து ஒழுங்காக போகும் இல்லையா? ஸோ அதே மாதிரி எப்போதும் சமநிலையாக இருக்க வேண்டும். யின்-யாங் எப்போதும் சமநிலையாக இருந்தால்தான் நமது அண்டமானாலும் சரி பிண்டமானாலும் சரி கரெக்டாக வண்டி ஓடும். ரைட்? ஓகே, ஸோ இதுதான் இந்த நாலு பேலன்ஸை வந்து இம்பேலன்ஸை வந்து சொல்கிறாங்க. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் வந்து வாழ்க்கை முறை சமநிலை எப்படி பாதிக்கும்? அதாவது நம்ம வேலை அதிகமாக செஞ்சோன்னு வச்சுங்க, உடலின் அதிக வேலைன்னா யாங், எக்ஸஸ் யாங்கு, அதில் வந்து உடலின் யின் குறையும். ஓகே, அதிக குளிர்பானம், நம்ம வந்து இப்போ குளிர்பானம் சாப்பிட்றோம் இல்லையா? ஸோ அந்த பானங்கள் சாப்பிட்றப்ப யாங் வந்து பலவீனப்படும், செயல்பாடு பலவீனப்படும். அதுமாதிரி வந்து ஒரு உடற்பயிற்சி அதிகமாக செஞ்சோன்னு வச்சுங்க, யாங் இன்க்ரீஸ் ஆகும், உடற்பயிற்சி குறைவுனா இன் ஸ்டாக்னேஷன் ஆகும். ஓகே, ஸோ இந்த மாற்றங்கள் எல்லாம் வந்து பின்னர் இதையே நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுங்க, நீண்ட காலத்துக்கு வந்து அது நோய்களாக மாறும். ஓகே, நோய்களாக மாறும். இதை வந்து மருத்துவத்துறையில் எப்படி யின்-யாங் பயன்பாடு, அதாவது வந்து யின்-யாங்கை வைத்து எப்படி டயக்னோஸ்டிக் மூலம் நம்ம டயக்னோஸ்டிக் பண்ணுறோங்கிறதுக்காக தான் இந்த ரெண்டு லைன். ஸோ யின் அதிகம், யாங்கை குறைக்கும் மூலிகை, அக்குபஞ்சர் ஆர் உணவு, ரைட்? இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதாவது யாங் அதிகம், இதில் ரெண்டு விதமான ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுக்கலாம். யாங் அதிகமாக இருந்தால் யாங்கை குறைக்கும் மூலிகை, உணவு, அக்குபஞ்சர் நம்ம எடுக்கலாம். இல்லைன்னா இன்னு வந்து கம்மியாக இருக்குது இல்லையா? யாங் அதிகமானா இன்னு கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த இன்னை வந்து அதிகரிக்கிறதுக்கு என்ன வழியோ அந்த ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுக்கலாம். ஸோ இன் யாங்குங்கிறது வந்து பேலன்ஸ் இல்லையா? ஸோ நம்ம இதை கம்மி பண்ணி இதை அதிகரித்து ஒரு யின் யாங் பேலன்ஸை பண்ணால் நம்மளுடைய உடம்பு வந்து நோயிலிருந்து வெளிவரும். ஓகே, ஸோ எதுவுமே என்ன தெரியுமா, ஆக்சுவலாக வந்து இப்போ வந்து இன்னுங்கிறது வந்து ஒரு க்ரானிக் டிசீஸ் வருதுன்னா அது Yin organ fault. Okay, Yin ஆர்கானில் ஒரு குறை. அதே மாதிரி ஒரு அக்யூட் இருக்குன்னு வச்சுங்க, அது யாங் ஆர்கான், யாங் ஆர்கானில் உள்ள ப்ராப்ளம். ரைட்? ஸோ இந்த மாதிரி நம்ம டயக்னோஸ்டிக் பண்ணலாம். அதே மாதிரி வந்து நம்ம இதை வந்து நம்ம இது தமிழில் கூட என்ன தெரியுமா, திருவிளையாடல் படத்தில் வந்து நம்மளுடைய பரமசிவன் பார்வதிக்கும் சண்டை வரப்ப வந்து சண்டை முடிஞ்ச பிறகு வந்து நம்மளுடைய இது சிவன் பெருமான் வந்து பாதி உடம்பை வந்து பார்வதிக்கு லெஃப்ட் சைடை வந்து கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அப்போ வந்து என்ன, அதுவே நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க சிவசக்தி, ரைட்? இப்போ இன்யாங்குன்ற மாதிரி சிவசக்தி தத்துவம், ரைட்? ஸோ the left சைடுங்கிறது வந்து தப்பமாகவும் ரைட் சைடு ஆஃப் the பாடிங்கிறது வந்து வெப்பமாகவும் கருதப்படுகிறது, ரைட்? ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அப்போ லெஃப்ட் சைடில் ஒரு ப்ராப்ளம் வந்ததுன்னா அதை வந்து இன், கரெக்ட், யின் யாங் அங்கேயும் நம்ம பொருத்தலாம், ரைட்? ஸோ அந்த மாதிரி இந்த யின் யாங் தத்துவங்கிறது வந்து ஒரு நோயை கண்டறிய உதவும் தத்துவம். அதே முறைப்படி இந்த அக்குப்ரெஷர் அக்குபஞ்சரில் வந்து இந்த யின் யாங் தத்துவம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. டயக்னிஸ்ட் பண்ணி அதை பேஸ் பண்ணி தான் அதனோட ஆதாரமாகவே இது விளங்குகிறது. ஓகே, ஸோ நம்ம இதுலேருந்து என்ன எடுத்துக்கிறோன்னா, யின் யாங் தத்துவத்தின் அடிப்படையில் உலகமானது அண்டமும் பிண்டமும் யின் யாங் தத்துவத்தில் இயங்குகிறது. அது சமநிலையில் இருக்கும்போது நம்மளுக்கு வந்து நோய் நொடிகள் இல்லாமல் நமது வாழ்க்கை நன்றாக ஆரோக்கியமாக இருக்கும் என்பதுதான் நம்ம இதிலிருந்து எடுத்துக்கொள்வது. இவ்வளோ நேரம் இதை கேட்டதற்கு thanks for வாட்சிங். இந்த AAN Natural Healing Centerல வந்து போன வாட்டி நம்ம பஞ்சபூத தத்துவம் பார்த்தோம், இந்த வாட்டி யின் யாங் தத்துவம் பார்த்தோம். அதற்கப்புறம் வந்து நம்ம என்னன்னா இப்போ வந்து 12 ராஜ உறுப்புகள் இருக்கு இல்லையா? அதாவது எதையுமே இன் டெப்த்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு டாப் லெவல் பார்க்கணும், ரைட்? டாப் லெவலில் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். பஞ்சபூத தத்துவம், யின் யாங் தத்துவம் பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம என்னென்னா இந்த 12 ராஜ உறுப்புகள், ஒரு உணவு பாதை, ரைட், ஒரு இரத்த ஓட்டம், பேசிக்ஸ் ஆஃப் பாடி, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது நம்மளுக்கு இன்னும் வந்து ஒரு நோயை பற்றி புரிதல் வந்து அதிகமாகும், ரைட்? புரிதல் வந்து அதிகமாகும். அதற்கப்புறம் நம்ம வந்து அக்குப்ரெஷர் ஆர் அக்குபஞ்சர் பாயிண்ட்டுகளை பற்றி பார்ப்போம். Thanks for வாட்சிங்.